பல்வேறு கிராமங்களை திருவாரூர் நகரோடு இணைக்கும் குண்டும் குழியுமாக அடிக்கடி விபத்தை ஏற்படுத்தி வரும் முக்கியமான சாலை சீரமைக்க முன்வராத தமிழக அரசை வலியுறுத்தி பள்ளிவாரமங்கலம் பகுதியில் மாணவ மாணவியர்கள், பொதுமக்கள், விவசாயிகள் பேருந்தினை சிறைப்பிடித்து சாலைமறியல் போராட்டம். திருவாரூர் நகரோடு இணைக்கும் தினசரி ஆயிரக்கணக்கானோர் பயணிக்கும் ஐந்துக்கும் மேற்பட்ட கிராமங்களை உள்ளடக்கிய முக்கியமான சாலையினை சீரமைக்க முன்வராத தமிழக அரசை கண்டித்து மாணவ மாணவியர்கள், பொதுமக்கள், விவசாயிகள் பள்ளிவாரமங்கலம் பகுதியில் பேருந்தினை சிறைப்பிடித்து சாலைமறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருவாரூர் நகரையொட்டி அமைந்துள்ள இச்சாலையானது கடந்த பத்து ஆண்டு காலமாக போடப்படாமல் இருந்து வருகிறது. குறிப்பாக கடந்த நான்கு ஆண்டு காலமாக இச்சாலை குண்டும் குழியுமாக இருந்து வருவதோடு மழைக்காலங்களில் சேரும் சகதியுமாக சாலை மாறி வருவதால் பொதுமக்கள் நடந்து கூட செல்ல முடியாத அளவிற்கு பல்வேறு சிரமங்களை அனுபவித்து வருகின்றனர். பொதுமக்கள், விவசாயிகள் பள்ளிவாரமங்கலம் பகுதியில் பேருந்தினை சிறைப்பிடித்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.